இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு சமாரியாவிலிருந்து கலிலேயாவுக்கு சென்றார். தம் சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பு இராது என்று அவரே கூறியிருந்தார். அவர் கலிலேயா வந்தபோது கலிலேயர் அவரை வரவேற்றனர். ஏனெனில் அவர்கள் திருவிழாவுக்கு சென்றிருந்தபோது எருசலேமில் அவர் செய்தவை அனைத்தையும் கண்டிருந்தனர். கலிலேயாவில் உள்ள கானாவுக்கு இயேசு மீண்டும் சென்றார். அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சை ரசம் ஆக்கியிருந்தார். கப்பர்நாகுமில் அரச அலுவலரின் மகன் ஒருவர் நோயுற்றிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்ட அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயில் இருந்த தம் மகனை நலமாக்க வருமாறு வேண்டினார். இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அரும் செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரசு அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்து கொள்வான் என்றார். அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். அவர் போய்க் கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர் கொண்டு வந்து, மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள். எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ, அவர்கள், நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். உம் மகன் பிழைத்து கொள்வான் என்று இயேசு அந்நேரத்தில்தான் கூறினார் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார். அவரும் அவர் வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அரும் அடையாளம் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், அரச அலுவலர் ஒருவர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தன்னுடைய மகனுக்காக ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். இயேசுவிடத்தில் வந்தால் என் மகன் பிழைத்து கொள்வான் என்ற மேலான நம்பிக்கை இந்த தந்தையானவருக்கு இருக்கிறது. எனவே இயேசுவிடத்தில் வந்து கேட்கிறார், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்கிறார். இயேசுவை ஐயா என்று மரியாதையோடு அழைக்கிறார். ஏனென்றால் இவரால் என்னுடைய மகனை குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை அவரிடம் இருக்கிறது. எனவே இவர் ஒரு அரசு அலுவலராக இருந்தாலும் தாழ்ச்சியோடு இயேசுவை ஐயா என்று அழைக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இன்று பணம் வைத்திருப்பவர்கள், பெரிய பெரிய பொறுப்புகளிலே, பதவிகளிலே, அதிகாரத்திலே இருப்பவர்கள் கடவுளை நம்புவது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பணத்தை வைத்து, அதிகாரத்தை வைத்து இந்த உலகத்திலே எதை வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. இன்று ஏன் இந்த சமூகத்திலே அதிகமாக தீமைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லைகள்? ஏனென்றால் இவர்களை கடுமையாக தண்டிப்பதற்கு ஆட்கள் இல்லை. அப்படி ஒருவேளை அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் நீதியை விற்று விடுகிறார்கள் பணத்திற்காக, அரசியலுக்காக. இப்படிப்பட்ட நிலையிலே பணம் வைத்திருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் தாங்களே கடவுள் போல செயல்படுகிறார்கள். தாங்கள் நினைத்ததையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய பிள்ளைகளை ஏமாற்றி சுரண்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றும் நாம் பல இடங்களிலே அரசு அலுவலகங்களிலே பார்க்கிறோம். அரசாங்கம் அவர்களுக்கு ஊதியம் கொடுக்கிறது. அரசாங்கம் எங்கிருந்து ஊதியத்தை கொடுக்கிறது? மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து அதன் வழியா இவர்களுக்கு ஊதியத்தை கொடுக்கிறது. இவர்கள் மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறது. ஆனால் இவர்கள் மக்களிடத்துல அன்பாய் நடந்து கொள்வதில்லை, அவர்களுடைய கடமையை கூட செய்வதில்லை. அதற்காக லஞ்சம் கேட்கிறார்கள். இது இந்த சமூகத்திலே அரசு பணியாளர்களிடத்தில் மட்டும்தான் இருக்கிறதா? திருச்சபையிலும் இருக்கிறது, அரசியல் தலைவர்கள் மத்தியில் இருக்கிறது, எல்லா இடங்களிலுமே இன்று இது பரவி கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட நிலையிலே இந்த தவ காலத்தில் என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் எப்படி உங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஊதியத்திற்கு ஏற்றாற் போல உண்மையோடும் நேர்மையோடும் உழைக்கிறீர்களா? அல்லது மக்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களிடத்தில் இருக்கிறதா? தெய்வ பயம் உங்களிடத்தில் இருக்கிறதா? தாழ்ச்சி உங்களிடத்தில் இருக்கிறதா? உங்களையே நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம். அரசு அலுவலர், அதிகாரம் கொண்டிருப்பவர், இயேசுவை ஐயா என்று அழைத்து தன்னுடைய மகனுக்காக, மகன் நோயிலே படுத்திருக்கிற பொழுது இயேசுவை தேடி வருகிறார். நாமும் இப்படியாக ஆண்டவர் இயேசுவை தேட வேண்டும். நம்பிக்கையோடு, தாழ்ச்சியோடு, நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, இந்த சமூகத்திற்காக நாம் இயேசுவை தேடி வர வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, நோயை வா என்று சொல்வதற்கும் போ என்று சொல்வதற்குமான அதிகாரத்தை கொண்டிருப்பவர் ஆண்டவர் ஒருவரே. நாம் எவ்வளவுதான் பணம் சேர்த்து வைத்திருந்தாலும் நோய் வந்துவிட்டால் இந்த பணத்தால் கூட நம்மை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடும். எனவே வாழ்க்கையிலே உடைந்து நொறுங்கி வீழ்ந்து கிடக்கிற பொழுது அழுது புலம்புவதை விட நன்றாக இருக்கிற பொழுதே மற்றவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பாடத்தை கற்றுக்கொண்டவர்களாக ஆண்டவரை தேடுவோம். தாழ்ச்சியோடு நம்மோடு இருப்பவர்களிடத்திலே அன்பாய் நடந்து கொள்ளுவோம். நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே பரிவோடு இருப்போம். நேர்மையாக உண்மையாக உழைப்போம். இதோ ஆண்டவர் இயேசு இந்த அரசு அலுவலரின் நம்பிக்கையை, தாழ்ச்சியை பார்த்து அவருடைய மகனை குணப்படுத்துகிறார். உன் மகன் பிழைத்து கொள்வான், நம்பிக்கையோடு போ என்று சொல்லும்படியாய் ஆசிர்வதிக்கிறார். நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் நம் வழியாய் ஆசிர்வதிக்க இருக்கிறார். நாம் இயேசுவை தேடி வருவோம். நாம் நம்முடைய குடும்பத்திற்காய் ஜெபிப்போம். நிச்சயமாக நம் வழியாக ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம்முடைய குடும்பத்தையும் ஆசிர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே அவர்களை ஆசிர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் தாழ்ச்சியோடு உம்மை தேடி வரவும் உம்மீது நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து காட்டவும் நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. பல நேரங்களிலே நீர் எங்களுக்கு கொடுத்த வேலை வாய்ப்புகளுக்கு நன்றி சொல்லாமல் இருந்திருக்கிறோம். நாங்கள் பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஊதியத்திற்கு ஏற்றாற் போல உழைக்காமல் இருந்திருக்கிறோம். மக்களை அடக்கி ஆண்டிருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. இதோ அந்த தவ காலத்திலே நல்ல ஒரு மனமாற்றத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும் ஆண்டவரே. என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக தாட்சியோடு இருக்கும்படியா நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே உம்முடைய திரு கரத்தினால் தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ அந்த அரசு அலுவலரின் மகனை நீர் குணப்படுத்தியது போல நோயாளர்களை ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. இதோ அந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக நாங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாக, குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபம் கேட்கும் ஆண்டவரே, எங்கள் மீது பரிவு கொண்டு எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவையான நல்ல உடல் உள்ள சுகத்தையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. இவர்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ அந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இவர்களுடைய மன காயங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியானதாய் மாற்றி கொடுப்பீராக. இவர்கள் உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த நாளிலே எந்த விபத்தும் நோய் நொடிகளும் தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீரே உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.